Welcome to Parvathi Ammachi Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான kara pori recipe. Karthigai தீபத்துக்கு வாங்கின பொரி மிச்சம் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு இனிப்பாக செய்யாமல் இப்படி காரமாகவும் நம்ம செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ஒரு மூணு வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இதில் முக்கால் கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு அரை கப்பு அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவும் நல்லா வறுபடட்டும். எப்பொழுதுமே நம்ம வந்து நெல் பொரியில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது அவல் பொரி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வறுபடணும். அரிசி பொரியில் தான் நம்ம காரப்பொரி செஞ்சுருக்கோம். இது நெல் பொரி வச்சு செய்கிறது. இது ரொம்ப நல்லா இருக்கும். உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் நான் நாலு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அது நல்லா கலந்துக்கோங்க. அதில் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன நெல் நெல் உமியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் புடச்சி எடுத்துடுங்க. நல்லா இந்த மாதிரி வறுபட்ட உடனே எடுத்து வச்சுக்கோங்க. சூடு ஆறுன உடனே ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இது பதினஞ்சு நாளைக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். டீயோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.